Sir வணக்கம்.
சார் வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா நம்ம நிறைய காணொலியை பேசிகிட்டு இருக்கோம். அவரோட படிநிலையிலிருந்து எதுவரை வந்தாருன்னு பார்த்தோம். அவருக்கு உள்ள அவரோட வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நம்ம அதையும் பேசியிருக்கோம். ஆனால் திருமணத்துக்கு முன் ஒரு வாழ்க்கை, திருமணத்துக்கு பின் ஒரு வாழ்க்கை, அவரோட பார்வை வேறு இருக்குது. அவரோட இமேஜை தகுந்த இடத்துல ஏற்றிட்டே வந்திருக்காரு, அதையும் பேசிட்டோம். இப்போது ஒரு செய்தி, ஆதவ் அர்ஜுனா வாழ்க்கை பின்னாடி அவங்க அம்மா அந்த வளர்ந்த வளர்ப்பில் அதெல்லாம் ஒரு சோக கதையும் இருக்குன்றாங்க. இப்போது ரீசெண்டாக வந்த செய்தி, ஒலிம்பிக்கோட ஒரு நேரடி தொடர்புல ஒரு ஐக்கியமாயிருக்காரு, ஒரு மெம்பராகவும் அதில் ஒரு பதவி ஏற்றிருக்காரு. என்ன சார், என்ன ஆதவ் அர்ஜுனா என்ன எதில் பயணிக்கிறார்?
இல்லை, ஆதவ் அர்ஜுனா வந்து முதல்ல வந்து ஏற்கனவே நம்ம பேசிட்டோம். அவர் வந்து கூடைப்பந்தில் வந்து பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணவே இல்லை. ஆனால் வந்து அவர் அச்சீவ்மெண்ட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தமிழ்நாடு கூடைப்பந்து கழகத்துக்கு வந்து அவர் வந்து செக்ரட்டரி ஆகிட்டார், பொதுச்செயலர் ஆகிட்டாருன்றது தான்.
செக்ரட்டரி
இன்னும் சொல்லப்போனால் அவர் உள்ளங்கையில் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாடு வந்து அந்த கூடைப்பந்து கழகமே வந்து கேட்டிங்கன்னா அவர் கையில் தான் இருக்குது. அதை தாண்டி இப்போ வந்து கேட்டிங்கன்னா, இப்போ அடுத்த வந்து ஏற்கனவே 2021லேருந்தே கேட்டிங்கன்னா தமிழ்நாடு ஒலிம்பிக் அந்த ஒலிம்பிக் சங்கத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2079ல் நான் நினைக்கிறேன் அது வந்து தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கன்றது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. சொசைட்டி ஆக்டில் தான் பதிவு பண்ணியிருக்கிறாங்க அதை. இப்போ 79லன்றது தகவல். இப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா 21ல் வந்து இவர் வந்து அதுக்கு வந்து செக்ரட்டரியாக இருக்கிறாரு. தலைவராக வந்து ஐசரி கணேஷ் இருக்கிறார். இப்போ அந்த பாடி வந்து இப்போ வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனதாக தேர்வு செய்யுது. இதுதான் முக்கியமானது. இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ அரசியல் அழுத்தங்கள்லாம் இருந்து கூட இன்றைக்கி வந்து என்ன சொல்கிற மாநில வந்து பார்த்தீங்கன்னா 2021னா உங்களுக்கு தெரியும், 2021ல் இவர் யார் கூட இருந்தாருன்னா டிஎம்கேவோட இருக்கிறாரு. இப்போ டிஎம்கேல இல்லை, எதிர்ப்பு அரசியலில் தான் இருக்கிறாரு. என்ன சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு வெறுப்பு அரசியலை தான் வந்து
இப்போ டைரெக்டாக சாடுறாரு, மன்னராட்சி அதெல்லாம் சாடுறாரு.
டைரக்டாக ஆமாம் இருக்கிறாரு அப்படின்லாம் பேசுகிறாரு. ரொம்ப ஆச்சரியமாக எல்லோரும் வந்து நேற்றுக்கு எனக்கு சில பேர் எனக்கு வந்து கைபேசியில் வந்து என்ன சொன்னால், சார் நீங்கள் உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிச்சா தெரியுமான்னு கேட்டேன். என்னங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி வந்து தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்துக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஜெனரல் செக்ரட்டரி, அதாவது செக்ரட்டரியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. ஏங்க ஏற்கனவே அவர் இருக்கிற பதவி தானுங்க. இல்லை சார், இருக்கிற பதவி தான் சார். ஆனாலும் வந்து இப்போ வந்து அப்போ 2021ல் வந்து டிஎம்கேவோட இருந்தார், இப்போ டிஎம்கேவோட இல்லை. இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே பாடி கண்டினியூ ஆகுது. ஐசரி கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்பற்றவர். ஆனால் இவர் வந்து அரசியல் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு எதிராக வந்து இவர் செயல்படும் போது இவர் அந்த சங்கத்துக்கு எப்படி சார் வந்து செக்ரட்டரியாக தேர்வு செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லும் போது தமிழ்நாடு
ஒலிம்பிக்கா தமிழ்நாடு
ஒலிம்பிக் சங்கத்துக்கு வந்து இவர் வந்து ஜெனரல் அதாவது செக்ரட்டரியாக இருக்கிறார்.
ஓகே.
தலைவர் பதவியில் வந்து ஐசரி கணேஷ் இருக்கிறாரு. இன்னும் சில நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க, அந்த ராஜ் சத்யன் அவங்கெல்லாம் இருந்தால் கூட முக்கிய பதவி ரெண்டு பதவி தானே, தலைவர் செக்ரட்டரி.
ம்
ஸோ செக்ரட்டரியாக வந்து இப்போ வந்து உங்களுக்கு பொதுவாக தெரியும் சார், அந்த பொதுவாக இந்த சங்கங்கள்லாம் அந்த இந்த விளையாட்டு சங்கங்கள்லாம் கேட்டினா சர்வ கட்சியை சார்ந்தவங்க இருப்பாங்க. அதில் வந்து ஏதாவது ஒரு பொறுப்பில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லோரும் பகிர்ந்துப்பாங்க.
ம்.
இப்போ ஏகமனதுனாலே வந்து என்ன, போட்டி இல்லாமல் தேர்வு செய்யப்பட்டாலே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 பெரிய பதவி இருக்குன்னா அந்த பதவியில் வந்து ஷேர்
பார்த்தோம், இது ரெகுலராக நம்ம பார்க்குறோம் சார். கட்சி ஆளுங்கட்சி ஒரு தரப்பாக இருப்பாங்க, அது ஆட்சி மாறிச்சுன்னா இன்னொரு மாறுவாங்க, இதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஒன்று அது வருவாங்க. அதை என்னன்னு கேட்டால் பெரும்பாலும் பணம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. சில சங்கங்கள் இருக்குது சார், அங்கே வந்து தொழில் அதிபராக இருந்தாங்கன்னா அவங்க வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. நீங்கள் நினச்சிக்கூடாது அப்படின்னு கேட்டால் வந்து ஐயோ ஒலிம்பிக்னா வந்து கேட்டால் அவர் ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டியில் வந்து அவர் அச்சீவ் பண்ணியிருக்கணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ நான் கேட்குறேன், கூடைப்பந்து கழகத்துக்கு வந்து தமிழ்நாடு கூடைப்பந்து கழகத்துக்கு வந்து இவர் வந்து இருக்கிறாரு. யார்? கூடைப்பந்து சங்கத்துக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் என்ன ஏதாவது கூடைப்பந்தில் ஏதாவது வந்து அவர் வந்து ஜெயிச்சு ஏதாவது கேட்டால் ஏதாவது கப்பு வாங்கியிருக்கிறாரா? யூனிவர்சிட்டி லெவலில் கூட கிடையாது, ஸ்டேட் லெவலில் விடுங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கிடையாது.
இல்லை டிஸ்ட்ரிக்ட் லெவல்லே இல்லை அப்படின்னு
முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு விளையாடுறது அந்த பாலை கையில் பிடிச்சிருக்கிறாரு.
ஒரு விளையாடுவார்.
எது அந்த பால் வந்து ரவுண்டாக இருக்கும், அந்த ரவுண்டாக இருக்கிற பாலை பிடிச்சிருக்கிறாரு, அவ்வளோதானே தவிர அதை தாண்டி எதுவுமே தெரியாது. இப்போ ஒலிம்பிக்கில் தான் கேட்டால் இருந்தால் ஏதோ ஒலிம்பிக்கில் ஏதாவது அச்சீவ் பண்ணியிருக்கிற ஏதாவது யாராவது கேள்வியாக கேட்கவா போகிறாங்க? கிடையாது. அப்போ இந்த இடத்துல கேட்டால் பணம், பெரிய பண முதலைகள் தான் இந்த இடத்துக்கு வர முடியும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐசரி கணேஷ் வந்து கேட்டால் இதில் வந்து இன்னொரு விஷயமும் இருக்குது. நிறைய வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டவர் ஐசரி கணேஷ். நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்கிறாரு.
ம்.
அது கணக்கில் இல்லாத வந்து நிறைய இருக்குது. கணக்கில் இல்லாத பணம் தான் இருக்குதுன்னு கிடையாது, அவர் செய்த உதவிகளும் கணக்கில் இல்லாமல் நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு நன்மை செஞ்சுருக்காரு, நிறைய பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறாரு.
இல்லை அவங்க காலேஜில் கொஞ்சம் ஃப்ரீ.
ஆமாம், நிறைய பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறாரு. வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறைய.
ம்.
சில பேர் சொல்லுவாங்கன்னு கேட்டால், என்கிட்ட கூட ஒரு தடவை பேசும்போது சொன்னாங்கன்னு கேட்டால், எல்லாம் என்னங்க வந்து காலேஜ் அது இதுன்னு வச்சு கேட்டால் எல்லாம் வந்து கணக்கில் இல்லாத பணம். எந்த பணமாக இருந்தாலும் அதை செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும்ல, அந்த நன்மை செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும்ல.
கண்டிப்பாக.
அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு வந்து இங்கே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈரக்கை கூட உதற மாட்டான் அப்படி சொல்லுவாங்க தெரியல, சொல்ல ஈரக்கை கூட உதற மாட்டாங்கண்ணா, அந்த அளவுக்கு கஞ்ச பிசுனாரிங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த வகையில் இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய நன்மைகள், நிறைய பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறாரு, நிறைய ட்ராக் ரெக்கார்ட் நிறைய இருக்குது. அந்த வகையில் வந்து ஒரு ஒலிம்பிக் சங்கத்துக்கு வந்து வராருன்னா அது மூலமாக விளையாட்டை ஊக்குவிப்பார், விளையாட்டு வீரர்களை ஊக்குவிப்பாருன்றதெல்லாம் ஒரு பக்கம் தகவல் தானே. ஆனால் ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த இடத்துல வந்து அவர் வந்து ஒரு பொறுப்பு எடுக்கும்போது சில பேர் கேள்விகள் இப்படி இருக்குது, திமுகவை எதிர்த்துக்கிட்டே எப்படிங்க இதில் வந்து இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற மெம்பர்கள் தானே. ஓ, ஒரு சங்கம் இருக்குது சார், அந்த சங்கத்தில் இருக்கிற வந்து உரிமை. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் தமிழ்நாடு கூடைப்பந்து சங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கிற கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு 15 டிஸ்ட்ரிக்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே சார்ந்த நிர்வாகிகளே இருக்கிறாங்க, மாவட்ட நிர்வாகி இருக்கிறாங்க, அந்த பகுதியில் யார் பிரபலமாக இருக்காங்க, திமுக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து தமிழ்நாடு கூடைப்பந்து சங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பில் இருக்கிறாங்க, டிஎம்கே சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆதவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கன்றது உண்மை. ஏன்னா அவங்களால வந்து ஏன் வந்து இங்கே வர முடியல, மாநில அளவில் வந்து ஏன் அவங்க போட்டீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இவருடைய செல்வாக்கு வந்து 2021 இவருடைய செல்வாக்கு வந்து விரிவடைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஒரு தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்துக்கு வந்து இவர் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறாருன்னா அது திமுக ஆட்சியில் தான் அது பொறுப்புக்கே வந்திருக்கிறாரு. அது அந்த பாடி வந்து கண்டினியூ ஆகுதுன்னா எதுவும் டிஸ்டர்ப் பண்ணணும்னு அர்த்தம்.
ம்.
டிஎம்கே சார்ந்தவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்றது.
ஏன் உறவுகள் இன்னும் நீடிச்சு நிற்கின்றீங்களா?
உறவுகள்ன்றதை விட என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ஏன் வந்து இப்போது உங்களுக்கு தெரியும் சார், சில நேரங்களில் ஒரு சிலரை வந்து தட்ட தட்ட தான் வந்து வளருவாங்க. ஒருத்தர் வந்து தட்ட தட்ட தான் வந்து அடுத்தடுத்து வளர்ச்சிக்கு போவாங்க.
ம்.
அந்த வகையில் கூட யோசிச்சிருக்கலாம், இதை வந்து ஒரு பெரிய இது ஒரு விஷயமா நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். இதில் எதுவும் நம்ம அரசியல் பண்ண வேண்டாம்னு கூட நினச்சிருக்கலாம்.
நான் எனக்கு தெரிஞ்சு சில பேர் பேசுகிற விஷயம் வந்து திரு சபரீசனுக்கும் திரு ஆதவ் அர்ஜுனாவுக்கும் உள்ள தொடர்பு வந்து இன்னும் உடையில, ஸ்ட்ராங்காக பயணிச்சிருக்காங்க.
அப்படி இல்லை, சில நேரங்களில் சில நுணுக்கங்களை வந்து டிப்ளமேட்டிக்கான நடவடிக்கை சில எடுப்பாங்க சார். எப்படின்னா இப்போ ஏற்கனவே 2021 பிரசாந்த் கிஷோர் வந்து அரசியல் வியூகங்களை அமைக்கும் போது, தேர்தலுக்கான அந்த அரசியல் வியூகங்களை அமைக்கும் போது கூட இருந்து செயல்பட்டது வந்து ஆதவ் அர்ஜுன். அப்போ அங்கே சில பலவீனங்கள் ஒரு வேளை வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியலாம் இல்லையா? சில பலவீனங்கள் கேட்டினா எந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து வீக்காக இருக்குது டிஎம்கே, எந்தெந்த தொகுதியிலலாம் வந்து வீக்காக இருக்குது, இப்படி வந்து ஒரு எப்பவுமே உங்களுக்கு தெரியுமே, இங்கே வந்து பிரசாந்த் கிஷோர் கூட ஏன் வந்து விஜய்க்கு வந்து வியூக அமைப்பாளராக வந்து அவர் போகலன்னா அது ரெண்டு காரணம் தான் இருக்குது.
ம்.
ஒரு காரணம் என்னென்னா, விஜய் அவர் கேட்ட தொகையை வந்து இவங்களால் கொடுக்க முடியல, யாரும் விஜயால் கொடுக்க முடியல. ஏன்னா அவங்க வந்து 350 கோடி 400 கோடி வந்து அதை கொடுக்கறதுக்கு இவங்க வந்து முடியல. ஒன்று அந்த எண்ணம் கொடுக்குற எண்ணம் முடியலன்னா அந்த கொடுக்குற எண்ணம் இல்லை.
ம்.
ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஃபில் பண்ணிட்டாரு, ஏதோ ஒரு பண்ணிட்டு இருக்கிறார் வச்சுங்களேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து வியூகம் அமைக்கும் போது அவரோட சேர்ந்து செயல்படப்பட்ட நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆதவ் அர்ஜுனா.
ம்.
அப்போ அவர் அந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு சில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில அமாவாசை மூலம் தானே. அப்போ சில வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுடைய பலவீனங்கள் வந்து டிஎம்கேவுடைய தேர்தல் பலவீனங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் இன்னும் அந்த பகையை வந்து நம்ம வளர்த்துக்க வேணாம்னு நினைக்கலாம்.
புரியுது.
இப்போது நான் நினைக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க வெறுப்பு அரசியல் திணிக்கிறாங்க. Aadhav Arjuna and Vijay and co அப்படி எடுத்துக்கலாம். விஜய் அண்ட் கோனா அதில் எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு வெறுப்பு அரசியலை வந்து திணிக்கிறாங்க வந்து திமுக மேலே. இந்த இடத்துல வந்து கேட்டால் டிஎம்கே என்ன நினைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்களை வந்து ஒரு பெருசாக வந்து நம்ம வந்து இவங்களை வந்து ஒரு நாமளே ஒரு பெருசாக பில்டப் பண்ண வேணாம் இவங்கள,
ம்.
அப்படின்னு நினைக்குது. இப்போ ஜனநாயகன் படம் வருது, ஜனநாயகன் படத்துக்கு ஏன் நம்ம தடையை ஏற்படுத்தணும், அதுக்கு இணையான ஒரு படத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பராசக்தியை கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இதுதான் அரசியல்.
ம்.
இதுதான் வந்து இங்கே ஏன் அதை தடை பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ தடை பண்ணிட்டாங்க தடை பண்ணிட்டாங்க கேட்டால் அதுக்கு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். அப்போது ஜனநாயகன் படம் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து பராசக்தி வருதுங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இதுதான் அரசியல். அதே மாதிரி கேட்டிங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக்ன்றது எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தலைவராக இருங்க, இது ஒரு சாதாரண விஷயம். இதில் வந்து அவருக்கு ஏதாவது தடையை ஏற்படுத்தணும்னு வச்சுங்களேன். இப்போ முழுக்க உங்களுக்கு தெரியும், அவரை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வந்து ஐசரி கணேசை பொறுத்த வரைக்கும் என்ன எல்லார்ட்டையும் வந்து நட்பு பாராட்டக்கூடியவர். அப்போ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கேட்டால் அவரே வந்து திமுகவுக்கு வந்து ஒரு என்ன சொல்ல கேட்டால் ஒரு விசுவாசமாக கூட இருக்கலாம். ஏன்னா அவருடைய மகள் திருமணத்துக்கெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வந்து முதலமைச்சர் வந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இதில் அரசியல் பண்ணக்கூடிய இடத்துல அவர் இல்லை. திமுக அண்ணா திமுகன்னு சொல்லி அரசியல் பண்ணக்கூடிய இடத்துல அவர் இல்லை, எந்த அரசியலுமே பண்ண முடியாது. அப்போது ஒரு நட்பு பாராட்டக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாருன்னு போது கேட்டினா இது பலம் தானே திமுகவுக்கும். இதை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து இதில் வந்து நம்ம வந்து ஒரு தடையை ஏற்படுத்தி இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்போ தான் எல்லாருக்கும் தெரிய வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓ தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கம்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு தெரிய வரும். ஸோ இதை வந்து அவங்க வந்து இதுதான் வந்து திமுகவுடைய வந்து நுணுக்கமான அரசியல். ஒருத்தரை தட்ட தட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க கண்டுக்காமல் விட்டுணுன்றது இவங்க எண்ணம். ஏன் நம்ம வந்து தட்டணும், தட்டினா தானே பிரச்சனை. எப்படி வந்து தவெகவை எப்படி அணுகுறாங்களோ அப்படி தான் அதில் இருக்கிறவங்க.
இல்லை, ஒருவேளை பாஜக கூட நல்ல உறவில் இருக்காரா ஆதவ் அர்ஜுனா? ஏன்னா இந்த கடந்த காலகட்டத்தில் கரூர் விஷயத்தை பற்றி பார்த்தோம், நேராக போய் அமித்ஷாவை சந்திக்கிறாரு.
சார் நான் தான் சொல்கிறேன் சார், இங்கே நல்லா புரிஞ்சுங்க, எதிரிக்கு எதிரி நண்பன். திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புரியுதுங்களா? இப்போ விஜய் சொன்ன மாதிரி விஜய் வந்து கேட்டினா வந்து இன்டர்னலாக வந்து தொடர்பு இருக்குது யாருக்கு, திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தொடர்பு சொன்னார்.
ம் ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கே தெரிஞ்சிச்சு யார் இன்டர்னல் தொடர்புன்றது தெரிஞ்சிச்சு. நல்லா தெரியும் சார், இங்கே நல்லா புரிஞ்சுங்க சார்.
கண்டிப்பாக.
ஒரு தனி ஃப்ளைட் நீங்கள் நினச்சா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோட்டை வந்து பைக் எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் போக முடியாது சார். நீங்கள் ரோட்டில் வந்து கார் எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் போக முடியாது. ஒரு ஃப்ளைட் எடுத்துகிட்டு போகணுன்னா எவ்வளோ ஏகப்பட்ட கிளியரன்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து வானத்தில் பயணிக்கிறீங்கன்னு சொன்னால், அதுவும் தனி விமானத்தை பயணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிளியரன்ஸ் தேவை, சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் இருந்தால் தான் அது நடக்கும். நீங்கள் நினச்சா வந்து ஒரு தனி ஃப்ளைட்டை எடுத்து வச்சுட்டு நீங்கள் போகிறீங்கல்ல, ஃப்ளைட்டை வாங்கிடலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா வானத்தில் ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிளியரன்ஸ் பண்ணி கொடுக்குது உடனுக்குடனே. எப்படி அப்போது இந்த உங்களுக்கு ஒய்ப்பு பிரிவு கொடுக்குது, அதை தாண்டி இசட் வேணுமான்னு கேட்குது. இப்படி எல்லாம் பண்ணும்போது நீங்கள் இதுதான் இங்கே இன்டர்னல்ன்றது இதுதான். இது இன்டர்னல் கூட எக்ஸ்டர்னல் அப்படி தான் இதை எடுத்துக்கணும். அதனால் முழுக்க முழுக்க எதிரிக்கு எதிரி நண்பன்ற முறையில் தான் வந்து எப்படியாவது வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. ஒரு 10 தொழிலதிபர்கள் வந்து திமுகவுக்கு எதிராக செயல்படுறாங்க, விஜய்க்கு ஆதரவாக செயல்படுறாங்க. அந்த 10 தொழிலதிபரும் சாதாரண ஆள் கிடையாது. ஏதோ நீங்கள் 5000 கோடி 10,000 கோடி வச்சுருக்கிறோம் நீங்கள் நினைக்காதீங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட லட்சம் கோடி வச்சுக்கிறவங்க, பெரும் முதலைங்க, லட்சம் கோடி வச்சுருக்கிறவங்க எல்லாமே 10 தொழிலதிபர் இருக்கிறான்.
பெரும் முதலைகள்.
அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை எப்படி வீழ்த்துறதுன்னு முடிவு பண்ணுறான். அப்போ ஏன்னா திமுக ஆட்சி வீழ்ந்துச்சுன்னா அந்த லட்சம் கோடி 2 லட்சம் கோடி ஆகும், 5 லட்சம் கோடி 10 லட்சம் கோடி ஆகும். அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டினா வந்து திமுக வீழ்த்தணும். அந்த திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறவனா யாருக்கு பக்கத்தில் இருக்கிறான்? ஆதவ் அர்ஜுனா பக்கத்தில் இருக்கிறான். இப்போ நான் கேட்குறேன் ஒரு வார்த்தை, இப்படியே எடுத்துங்க. பிஜேபிக்கு இன்டர்னலாக வந்து டிஎம்கே இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த 10 தொழிலதிபர் அப்படி நினைக்கிறாங்க, திமுக எதிரான ஒரு சிந்தனையில் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இன்டர்னலாக உதவி பண்ணக்கூடிய அந்த பிஜேபி இந்நேரம் வந்து ஈடியை விட்டு பாயாது, ஈடியை விட்டு பாயல.
ம் ம் ம்.
அப்போ விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா அந்த 10 தொழிலதிபருக்கும் இடி கிளியரன்ஸ் வந்து இடி கிட்ட இருந்து எந்த நெருக்கடியும் இல்லை. காரணம் கேட்டிங்கன்னா விஜய் ஆதரிக்கிறார். விஜய் யாரை ஆதரிக்கிறாரு? பிஜேபி ஆதரிக்கிறார். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், கதம் கதம்.
கத்தம் கத்தம்.
சார், டிஎம்கேக்கு இன்டர்னலாக வந்து பிஜேபி உதவி பண்ணுது, உறவு இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த 10 தொழிலதிபரும் எதிர்க்கவே மாட்டான் சார். ஏங்க, ஒரு பக்கம் ஆளுங்கட்சி, ஸ்டேட் ஆளுங்கட்சி, இன்னொரு பக்கம் சென்ட்ரல் ஆளுங்கட்சி, இவனை ஏன் பகைச்சிக்கணும் இவனுக்கு போயிட்டு அப்படின்னு யோசிப்பாங்க.
ம்
விஜய் ஆதரிக்கிறதன் மூலமாக பிஜேபியை ஆதரிக்கிறாங்க.
ம் ம்.
அப்போ பிஜேபியை ஆதரிக்கும் போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த சிக்கலும் இருக்காது. இதே டிஎம்கே ஆதரிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து இடி ரைடு வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தேவையில்லாமல் விரோதம் பண்ணிக்கணும். இதுதானே சார் கணக்கு, இதுதான் கணக்கு. ஸோ அதனால் கேட்டால் பிஜேபியோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனி விமானத்தில் போய் வந்து பிஜேபியோட ஆதரவோடு தான் எல்லா நடவடிக்கையும் நடந்தது. எல்லா நடவடிக்கையும் தான் புரிஞ்சுங்க நீங்கள்.
புரியுது.
ஸோ அதனால் வந்து இதுதான். அதனால் கேட்டால் இந்த இடத்துல வந்து உண்மையாக எதிர்க்கிறதுனா நல்லா புரிஞ்சுக்கணும் சார். இந்த காணொலி பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கலாம். சில பேர் நினைப்பாங்க கேட்டால் வந்து ஏன் சேகுவாரா வந்து இப்படி முட்டு கொடுக்குறாரு டிஎம்கே? கிடையாது, முட்டு கிடையாது, இருக்கிறத சொல்கிறேன். சேகுவாராக்கு ஒரே ஒரு ஆசை கேட்டால் காலையில் இட்லி சாப்பிட்ணும், மத்தியானம் வந்து சாப்பாடு சாப்பிட்ணும், நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ஏதோ சாப்பிட்ணும், இவ்வளோ தான் தேவையில்ல. ஆனால் பிஜேபி ஆதரிச்சா சேகுவாரா மட்டும் கிடையாது, நீங்கள் எல்லாரும் காலையில் வந்து காலையில் பானிபூரி, மத்தியானம் பேல்பூரி, நைட்டு பாவு பஜ்ஜி.
களியோ அது கூட கிடைக்குமான்னு கஷ்டம்தான்.
அதுதான் சொல்கிறேன். ஏன்னா அப்படிதான் ஆகிடும் நம்ம லைஃப் ஸ்டைலு. நாம் தமிழாக இருந்து இட்லி சாப்பிட்ணும், மத்தியானம் வெந்த சோத்தை தின்னணும், நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூரியோ சப்பாத்தியோ இல்லை இட்லியோ தோசையோ சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பானிபூரி சார், பேல்பூரி, அதுக்கப்புறம் மத்தியானம் பானிபூரி, அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாவு பஜ்ஜி, அப்படி லைஃப் ஸ்டைல் மாறிடும். அதுதான் நான் சொல்கிறேன். இது வந்து ஏதோ உணவு மட்டுமே இல்லை, மொத்த வாழ்க்கை முறையும் மாறிடும். பிஜேபி வந்தால் தமிழனுக்கான எந்த அடையாளமும் இருக்காது.
ஏற்கனவே தமிழ்நாட்டிலே தமிழை உதைக்கிறான்.
அதனால தான் சொல்கிறேன். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபி ஆதரிக்கிற கட்சியெல்லாம் பார்த்துங்க. இப்போ உதயநிதி சொன்ன அந்த ஒரு வார்த்தையை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஏற்கனவே ஒரு அடிமைங்க, பிஜேபியோட அடிமைங்க, இன்னொரு பக்கம் புது அடிமை. இந்த அடிமைகளோட சேர்ந்தா அது நம்ம டைரக்டாக பிஜேபிக்கு ஓட்டு போட்டு போயிடலாம். எது வேணாம்பா, உங்களுக்கு ஏன் நீங்கள் நடுவில் நீங்கள் வந்து புரோக்கராக இருக்கீங்க, நாங்கள் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபியை ஓட்டு போட்டு போயிடலாம்.
ம் ம்.
எப்படி இருந்தாலும் எடப்பாடிக்கு போட்டாலும் அது பிஜேபிக்கு போடுற ஓட்டு தான். 10 10 எம்எல்ஏ வந்தால் போதும் சார், எடப்பாடிக்கிட்ட ஆட்சி கிடையாது. நான் சொல்கிறேன், 10 10 எம்எல்ஏ வந்தால் போதும் பிஜேபிக்கு. எடப்பாடி முதலமைச்சராக இருப்பார், அவ்வளோதான். இயங்க மாட்டார். அங்கே இயங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தான். 10 எம்எல்ஏ வந்தால் போதும். இதில் வந்து பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் கூட சேர்த்து கூட்டு வைக்கிறான்னு கேட்டால் கன்ஃபார்மாக 25 எம்எல்ஏ பிஜேபிக்கு.
எனக்கு இதில் ஒரு இல்லை நயினார் நாகேந்திரன் பதவியேற்பாரா, புஸ்ஸி ஆனந்த் பதவியேற்பாரா?
அதை தான் நான் சொல்கிறேன் சார். புசியானது இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த தேர்தலை நான் மீண்டும் பதிவு பண்ணுறேன், எடுத்துங்க. விஜய் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடவே மாட்டார். நான் சொல்கிறேன், இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டார். 31 கதை அப்புறம் கதை. ஆனால் இந்த தேர்தலில் விஜய் போட்டியிட மாட்டார், கட்சி போட்டியிடும். அப்போ இப்போ கிட்டத்தட்ட கூட்டணி பேரம் வந்து பேச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அது அப்படி தான் அமைய போகுதுன்னு வச்சுக்கலாம், அதுதான் நடக்க போகுது. ஆனால் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 எம்எல்ஏ வந்துட்டாங்கன்னா, 10 எம்எல்ஏ வந்தாலும் ஆட்சி உங்ககிட்ட இல்லைன்ற நான். ஒரு இப்போ சொல்கிறாங்கல்ல பொம்மை முதல்வர், பொம்மை முதல்வர், உண்மையான பொம்மை முதல்வர் யார் தெரியுங்களா? இந்த பிஜேபி இந்த கூட்டணி வைக்கிறாங்க பாருங்க, அடுத்த ரூலிங் வருது. ஒருவேளை எடப்பாடி ஜெயிச்சார்னா எடப்பாடி தான் பொம்மை முதல்வராக இருப்பார். அங்கே நிஜ முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் அந்த கட்சியோட மாநில தலைவர், இல்லைன்னா சென்ட்ரல் இருந்து யாராவது ஒருத்தரை வந்து இயக்குவாங்க, அவர் தான் உண்மையான முதல்வராக இருப்பார்.
எடப்பாடி பாயாசத்தை கொடுத்த வேண்டியதுதான்.
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் ஒரு பொம்மை. உண்மையான விஷயம் நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் 4 வருஷம் வந்து நீங்கள் ஆளும் போதே உங்களுக்கு தெரியும். அதுவும் இப்போ முழுக்க முழுக்க நான் சொல்கிறேன் பாருங்கள், இப்போ இன்றைக்கி உள்ள சூழல் வேறு. அன்றைக்கி இருந்த வாக்கு சதவீதம்லாம் இறங்கி இன்றைக்கி 20% வந்துட்டீங்க. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டு விற்கிற வந்து ஒரு பொம்மையாக தான் இருப்பீங்க. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உண்மையிலே ஃபீல் பண்ணுவோம். என்னன்னு கேட்டிங்கன்னா திமுக ஆட்சி எவ்வளோ பரவாயில்லையா, திமுக ஆட்சி இருந்துருக்கலாமே நம்ம அப்படி நினைப்போம் நம்ம. அப்படி ஒரு காலம் இருக்குது. அப்போ இந்த இடத்துல விஜய் வந்து கேட்டிங்கன்னா ஒரு வாக்கு வந்து வாங்கி தரக்கூடிய ஒரு ஏஜென்ட் ஆகிடுவார் சார். இந்த 26 எலெக்ஷனில் வந்து பிஜேபிக்கு வந்து ஓட்டை வாங்கி தரக்கூடிய வந்து ஓட்டை வந்து பெற்று தரக்கூடிய அல்ல ஓட்டை வந்து மடைமாற்றம் செய்யக்கூடிய ஒரு ஏஜென்ட்டாக தான் வந்து விஜய் இருப்பார் இந்த தேர்தலில் அப்படியே சொல்லலாம்.
மாமா.
ஏன்னா மாமா கட்சி தான் கட்சியாக நடக்குது. உண்மையாக வந்து யாரை இவர் வந்து மாமான்னு சொன்னார்? முதலமைச்சரை மாமான்னு. இப்போ உண்மையான மாமா யாருன்னு கேட்டால் விஜய் தான் மாமா. இதுதான் மாமா வேலைன்றது. ஓட்டை நீங்கள் வந்து வாங்கி டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ஒரு மிஷினாக இருக்க போகிறீங்க நீங்கள், அவ்வளோதான்.
அதுதான் நடக்க போகுது. அப்போ நீங்கள் அரசியல் ரீதியாக ஒரு மாமாவை தான் வந்து விஜய் இருக்க போகிறாரு. இதுதான் உண்மை. இல்லைன்னா நீங்கள் இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனித்தன்மையை நீங்கள் சொல்கிறீங்களா, இன்டர்னல் politics யார் சார் பண்ணுறாங்க இப்போ? யார் பண்ணுறாங்க? நீங்கள் தானே பண்ணுறீங்க.
தெரிஞ்சிச்சு கரூர் விஷயத்தில் தெரிஞ்சிச்சு.
வெளிச்சமாக தெரிஞ்சிச்சுல்ல, ஒரே ஒரு எஃப்ஐஆரில் மொத்த பேரும் மாறிட்டீங்க, அப்படியே காவிக்கு மாறிட்டீங்க.
எத்தனை வக்கீலுங்க வந்தாங்க,
எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோமே. ஒரே ஒரு அதுதான் எத்தனை ஸ்டேட்மெண்ட், அதுதான் நான் சொல்கிறேன்.
எத்தனை ஸ்டேட்மெண்ட்டு. தவெக தொடர்பில் கூட அந்த அளவுக்கு தவெக ஆதரவாளர்னு சொல்லிக்கணும் சிறியவங்களும் காணும் மறைஞ்சிட்டாங்க.
ஒரு சார் இப்போவும் நான் சொல்கிறேன் சார், தொண்டர்கள், தவெக தொண்டர்கள் அப்பாவிகள், அப்பாவி ரசிகர்கள், இன்னும் சொல்ல போனால் தொண்டர்கள் கூட கிடையாது, அப்பாவி ரசிகர்கள். நீங்கள் வழி நடத்துறது தான் இருக்குது. ஒரு எஃப்ஐஆருக்கு தாங்காமல் போய் சரண்டர் ஆகிட்டீங்க மோடிக்கிட்ட.
சார் ஒருத்தன் வந்தானா சார்?
யார் அவன் இன்னும் வரல சார், இன்னும் வரல.
ராஜஸ்தான் தாண்டி வரலையா சார்?
சவுத் ஆஃப்ரிக்காவிலேயே இருக்கிறான்.
ஓ
மற்றவங்களாம் வெளியே வந்துட்டாங்க. தம்பி லயோலாமணி கூட பார்த்தேன், நேற்று முதனத்தை பார்த்தேன், புஷியானத்தை பார்த்தேன், லயோலாமணி பார்த்தேன், இன்னும் சில நபர்கள் கூட பார்த்தேன். இந்த ராஜ்மோகன் இன்னும் வரல. சவுத் ஆஃப்ரிக்காலே நம்ம நண்பர் கூட ஃபோன் பண்ணி கேட்டேன். என்ன கேட்டேன்னா, இங்கே தான் சார் மார்க்கெட்டில் சுற்றிட்டு கிடக்குறான் அப்படின்னு தான் சொல்கிறார்.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போயிட்டு வரணும், அந்த பக்கம் வந்து அந்த ஆப்பிரிக்கா கண்டத்துலேருந்து வெளியே வரவே இல்லை.
வரும் வருவாரா?
வருவானா வரமாட்டானா இல்லை அங்கேயே செட்டில் ஆகிடுவானான்னு தெரில. ஆனால் அவ்வளோ பேச்சு, அவ்வளோ பேச்சு, அவ்வளோ பேச்சு, வெறுப்பு அரசியலோட உச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக. இப்போ நான் சொல்கிறேன் சார், விஜய் செய்த மிகப்பெரிய தவறு பிழை என்னத்துங்களா, அரசியல் ரீதியாக எதிர்ப்பு அரசியல் பண்ணிடணும். திமுகவுக்கு எதிர்ப்பு அரசியல் நீங்கள் பண்ணிடலாம், ஆனால் வெறுப்பு அரசியல் எடுத்தீங்க கையில். தனிநபர் சாடல், கிண்டல், நக்கல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக இல்லாமல் ஒரு வெறுப்பு அரசியலை வந்து பேசக்கூடிய நபராக வந்து விஜய் மாறினது தான் வருத்தமான விஷயம். அதுதான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு காரணம்.
நன்றி சார்.
நன்றி சார்.